எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் வந்து ஒரு 70 கிலோமீட்டர் போகணும். 70 கிலோமீட்டர் இப்படியே தான் இருக்குமா என்னன்னு தெரியல. ஷில்லாங் வேறு பயங்கர டிராஃபிக்காக இருக்குமா, பார்ப்போம். போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக டயர்டாகிடுவோம். ஏன்னா ஃப்ளைட்டே வந்து 3 மணி நேரம் டிலே. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்லேயே சும்மா 1 மணி நேரம் உட்காந்தாச்சு. அப்படி இப்படி பிடிச்சி ஒரு ஷேர் டாக்ஸி, ஷேர் சுமோ கரெக்டாக சொல்லணும், அதை பிடிச்சி ஷில்லாங் போயின்னு இருக்கிறோம். பார்ப்போம். அதான் என்ன பாஷ் பேசுகிறானே தெரியல, கேட்போம் அப்புறம். இது வந்து மேகலாயா ஸ்டேட். ஸோ நம்ம வந்து அந்த வண்டியில் வந்தோம். அவர் தான் அவரோட ஃப்ரெண்டு வந்து இவர். ஸோ குவஹாத்திலேருந்து ஷில்லாங் வந்துட்டோம். இதான் வந்து ஷில்லாங் சிட்டி. ஸோ இங்கேருந்து வந்து ஹோட்டல் போனோம். அவரோட ஃப்ரெண்டு இவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ்க்கு. என்ன சரியான டிராஃபிக்ங்க. ஆனால் பா 4-5 மணி நேரம் கிட்ட ஆயிட்டு. அதாவது நைட் டைமில் வந்து இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து 1000 ருபீஸ் கேட்குறாங்க. நம்ம வந்து வெளியிலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லி. என் ஹோட்டல் வந்து இங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் இருக்குது, 13. ஸோ 1000 கேட்டாங்க. அவர் வந்து ஃபைனலாக என் ஃப்ரெண்டு தான் 700க்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த வண்டியில் போக போகிறோம். இவ்வளோ நேரம் வந்தது வந்து அந்த வண்டியில் வந்தோம், இப்போ வந்து இதில் போக போகிறோம். பரவாயில்ல, நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு அவர். Bye bye. Thank you, brother.
Anyway.
And one more thing, I'm hungry. So on the way, any good restaurant, please stop there.
Yes, yes, yes.
I'll buy some food.
Yes, yes, yes.
Is there beef, fish here?
Beef or fish, you can get.
Okay.
Fish and chicken, beef.
I want to try beef.
Beef.
Huh.
No, I think restaurant
Not available.
Not available.
Just see.
Beef.
Okay, okay.
And only chicken and
Acha, okay, okay.
Fish.
But daytime I'll get, right?
Huh?
Daytime. Maybe tomorrow I'll get, right? Beef.
Ah, yeah.
Because I wanted to try Shillong beef.
<laughs>
I heard about this very spicy and yummy like that.
Beef you can get, that is the only market you can get this.
Oh, raw meat.
Yes, raw meat from there.
Acha, okay, okay. Shillong. You know the address, right? Near Elephant Falls, Treebo Hotel.
Yes. Treebo Hotel. Treebo Hotel. Yes, let's see and reach from there and I know that the Monyang la.
Okay, okay. Okay.
Yes, I know the places and
பரவாயில்லைங்க, இங்கே எல்லாருமே இங்கிலீஷ் பேசுகிறாங்க. How many languages you know? Your English is very good.
Me? No, languages is not very, it's not fair, no. That is the <laughs> the I like
Yeah. I like friend, your friend, Robert.
<laughs>
His English also very good. I like him.
Khasi language or Hindi language. So
Here official language Khasi, right?
Khasi Raj.
Okay, okay.
Khasi language.
போயிட்டுருக்குறோங்க. Dinner வாங்குறதுக்காக வரோம். அப்பா, சரியான காடுங்க. ஆனால் இது வந்து ஒரு மாதிரியான ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் அது எனக்கு. சாப்பாடு எங்கே வாங்குறதுன்னு தெரில, எப்படி போகிறதுன்னு தெரில. இந்த இடத்துல ஃபுட்டு கிடைக்குதான்னு பார்த்தோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி தாங்க ஆகுது. ஆனால் அந்த காட்டுக்குள்ளே எங்கேயுமே ஹோட்டல் கிடையாது. கிளம்போம். ஹோட்டல் ட்ரெபோ.
Trebo, Trebo. Seneng? Ah, boleh ha?
ஃபைனலாக வந்து ரூமுக்கு வந்துட்டோம். செக்இன் பண்ணியாச்சு. ஃபுட் வந்து 4 தவா ரொட்டி, ஒரு சிக்கன் கறி சொல்லியிருக்கேன். இவங்களே வந்து, அதாவது ட்ரெபு சைட்லேருந்தே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தராங்களாம். ஸோ இதான் வந்து நம்ம ரூமு ஷில்லாங்கில். பட் ஹைதராபாத்தில் சேம் ரூமு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க, சேம் ட்ரெபூவில் தான் புக் பண்ணிருந்தேன். அது சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த காட்டுக்குள்ளே இது ஓகே. ரொம்ப பழைய பில்டிங்காக இருக்குது. அதில் ஒரு பெட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்.
ஓகே, நாளைக்கு வேறு எங்கேயாவது பார்க்க வேண்டியதான். இது நமக்கு செட் ஆகாது. ஒரு சின்ன மிரரு. சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துருச்சு. சிக்கன் கறி, சப்பாத்தி, இது சாலடு. ஓகே காய்ஸ், சூப்பராக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுப்போம். ஸோ நாளைக்கு வந்து August 15 Independence Day. So நாளைக்கு வந்து இங்கே ஷில்லாங்கில் வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் அவங்களுடைய கல்ச்சரை தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா வந்து கம்ப்ளீட்டாக நம்ம சைடில் இருக்கிறது கம்ப்ளீட்டாகவுமே வந்து இங்கே வேறு. ஸோ let's see, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இந்த ஃபீல் வந்து பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் வாய்ப்பு கிடச்சி பயணம் பண்ண வாய்ப்பு கிடச்சிதுன்னா அது தவறே விட வேண்டாம். அது வந்து ஒரு இந்த நார்த் ஈஸ்ட் அப்படின்றது வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். ஏன்னா வந்து கம்ப்ளீட்டாக நம்ம நேற்று வரைக்கும் ஒரு தாட்டில் இருந்திருப்போம். பட்டு அது எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு இது ஒரு நமக்கு ஒரு தாட் வந்து நமக்கு அது வந்து ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குது. உண்மையாகவே நல்லா இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்ப்போம். நாளைக்கு வந்து August 15 எல்லாருக்குமே வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்துக்கள். ஸோ let's see, next வீடியோவில் சந்திப்போம். பாய்.